அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு உங்கள் உங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடுனா, சாப்பாடு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். அதான் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு சாப்பாடு. உங்கள் வீட்டு சமையல் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பாடு வெந்துருச்சு. சாப்பாடு வெந்துருச்சு. நம்ம வந்து சாப்பாடை வெடிச்சிடலாம். இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. நான் வந்து அரிசி போட்டுட்டு கொஞ்சம் வெளி வேலையாக செஞ்சுட்டு இருந்துட்டேன். அதனால சோறே வெந்துருச்சு. அதனால வீடியோவே எடுக்க முடியல. கூட்டாச்சு நண்பர்களே. இதை எடுப்பா, இந்த வானல் எடு. இதை எடு, வானல் எடு. ஓகே. காலைல எழுந்திரிச்சு வாசல் கூட்டிட்டு, தண்ணி குடிச்சிட்டு, படுக்கை எல்லாம் கூட்டி வச்சுட்டு, வீடெல்லாம் கூட்டிட்டு, காய்கறிலாம் அரிஞ்சு ரெடியாக வச்சுருக்கிறேன். பருப்பு அரை பருப்பு வெந்துட்டுருக்கு. அப்புறம் இடையில பால் சுட வச்சேன். சோறு ஒரு பக்கம் வடிச்சாச்சு. அஜய் ஸ்கூல், அஜய் வந்து ஒரு குடம் போய் கிணத்து தண்ணி மொண்டுட்டு வந்தான். அதான் இன்றைக்கி அவன் செஞ்ச வேலை எனக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் படித்தான். அவனை வந்து நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, சரி படிடா அப்படின்னு சொல்லிட்டேன். பருப்பு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் வச்சோன்னா வெந்துடும். இந்த குழம்பு கூட்டியாச்சு. சாப்பாடு சாம்பார் தான் நண்பர்களே இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில். ஸ்பெஷல்லாம் எதுவும் இல்லை. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு? டிஃபனா சாப்பாடா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம உறவுகள் எல்லாம் லாங் வீடியோ எல்லாமே பாருங்கள் நண்பர்களே. அஜய், அஜய், இங்கே வா. இந்த சர்க்கரை டப்பா எடு, நாட்டு சர்க்கரை டப்பாவை. ஆ, அதான் போதும். நின்றுட்டு சோறாக்க முடியல, அதனால அடுப்பை தூக்கி கீழே வச்சுட்டு உக்காந்துட்டேன். கீழே உட்காந்துட்டு ஒன்றுமே எடுக்க முடியல. நின்றுட்டு எடுத்தால் டக்கு டக்குன்னு அப்படியே எடுத்துக்கலாம், எதாக இருந்தாலும் வச்சுக்கலாம். உக்காந்துருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியல. இவன் வேற அடிக்கடி நீ வேற என்ன சும்மா வேலை விட்ற, வேலை விட்ற, வேலை விட்றன்றான். கை வேலை செய்யறதுக்கு தானே புள்ள. கருத்துணியை வேற சோறு வடிச்சு விட்டுட்டான். பால் எடுத்து அம்மா வந்து பாலாக தான் குடிப்பாங்க. அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பாலாக ஆற்றி.
எடுத்து வந்து போடுறே. தப்பா பையிலே இருக்கு தம்பி.
நம்ம சொந்தங்கள் எல்லாரும் வாங்க, நான் டீ குடிச்சிட்டு போகலாம். இப்போ தான் நாங்கள் டீ குடிக்கிறோம். மணின்னா கரெக்டாக 8:05.
அதான் கோழி நான் தான் காலையிலே சொன்னேன், ஒரு கிண்ணம் தண்ணி மொண்டா, ஒரு கிண்ணம் தண்ணி மொண்டாந்து பீத்தங்காயில் தேய்ச்சி விட்டு அதை
கையால் தேய்ச்சி கழுவிட, அப்போ தான் போகும்.
அது ஓடிவிடும். சும்மா தண்ணி ஊற்றாத, தேய்ச்சி கழுவணும்.
பூசண மரத்துக்கு கீழே கொண்டு போய் சைக்கிளை நிறுத்துறான் நண்பர்களே. மேலே கோழி வந்து நைட்டுக்கு மரத்து மேலே தான் ஏறி அடையும்.
ரைட்டு, எந்த கோழி அதுதான் துரத்து விடுங்க நெட்டை.
அது நல்லா சைக்கிள் மேலே கழிஞ்சு வச்சிச்சு. இப்போ திட்டிகிட்டே கழுவிட்டு கிடக்குறான். என்ன பண்ணுறது, கிராமத்தில் மரத்து நிழலையும் கிணத்து நிழலையும் தான் வண்டி சைக்கிள் நிறுத்த வேண்டியதாக இருக்கும்.
சைக்கிளை எங்கே வச்சு கழுவ சொன்னேன்?
என் வண்டியிலே நிறைய டைம் அப்படி தான் கழிஞ்சு விடும்.
சாமான் இருக்கிறத கொண்டே கழுவ சொன்னேன்.
நான் கழுவிட்டு தான் போடுவேன்.
ஏன்டா இங்கே நிறுத்தவண்டியே கொண்டு ஊற்றுறான் அம்மா உன் மாமா ஒன்றை வைக்க விட்டான். அந்த சாமான் இருக்கிறத கொண்டு விட்டு மொண்டு மொண்டு ஊற்றுறான்.
டேய், அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்து இங்கே ஊத்துறா.
அங்கே வச்சு கழுவி மொண்டு ஊற்றிட்டு இருக்கான். என்னத்த சொல்கிறது இப்போ? அதுவும் சொல்கிறது நம்ம சொல்கிறது அது காக்கா எல்லாம்
இது வந்து ஃபில்டர் காப்பி தூள் போட்டு கொதிக்க வச்சு தான் வடிகட்டி குடிக்க முடியும். பருப்பு வெந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே வெந்து தான் இருந்தது ஒரு வேக்காடு. நான் வந்து பால் வைக்கணுங்கிறதுனால நிப்பாட்டி வச்சுட்டேன். சோறு வடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. சோறு வடிஞ்சிச்சு. கருத்துணி இன்னொன்று கிடக்கு, அது வெளில கிடக்கு. ஏந்திரிச்சு எடுக்க மலைச்சிட்டு குலாப் நாட்டு சக்கரை வந்து ஒரு நாள் ஏதோ செய்யறதுக்கு வாங்கிட்டு வந்தேன். அதில் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை ஏன் வச்சுக்கிட்டு அதை தான் போட்டு காஃபியில் போட்டு விட்டேன். சர்க்கரைலாம் தீர்ந்துருச்சு. இன்றைக்கி தான் ரேஷன் கடைக்கு போகணுன்னா ரேஷன் கடைக்கு இந்த மாதத்துக்கு உள்ள பொருள் நான் வாங்கவே இல்லை நண்பர்களே. டைம் கிடைக்கவே இல்லை. கொஞ்சமாக கொஞ்சமாக கொடு. பருப்பு வந்துச்சு, குழம்பு நான் கூட்டிடு.
இன்னும் கொஞ்சம் டீ ஊற்றிக்கிங்க பிள்ளை.
ஓ
ஆமாம், இல்லை.
இந்த அந்த ஆ வாங்கிட்டு பாப்பா.
இல்லை, நான் இருக்கு.
பார்த்துப்பா.
என் தம்பி பையன் பசி, பயங்கர பசியாட்டிருக்கு. டீயை பால் ஆற்றுனதும் அங்கே பாலுக்கு என்ன பாடுபடுறான் பாருங்க. ஆயாங்கிறான், அத்தாங்கிறான், மாமாங்கிறான்.
போதும், புட்டு வீணாக்காத.
காலையில எந்திரிச்சா கிராமத்து வாழ்க்கை நல்லா தான் இருக்கு.
கொஞ்சம் டீயை ஊற்றிக்கிங்க.
இது அம்மா, அம்மா நினச்சிட்டேன். குடி.
குடி.
போதும், போதும், போதும்.
பிரபந்தா. பாட்டு என்னடா பாட்டு பாடுற? ஏய், இது என்ன உன்னோட பாஷையா? நிக்கி பாய்.
அவன் கிடி.
ஏ பள்ளிக்கூடம் போகணுமேன்ட்டு வரமாட்டான். இவனை பள்ளிக்கூடங்கிறத நாலு பிள்ளைய கிளப்பிடலாம். 8:50 வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் தான் ஒரு அம்மா நேரம் ஆச்சு, நேரம் ஆச்சு, நேரம் ஆச்சும்பான். தெற்க போவான், வடக்க போவான், அங்கே நிற்பான், இங்கே நிற்பான்.
போதுமா?
ஓ, வேணுமா? சரி, கொஞ்சம் குடிக்க.
சாம்பாரே எனக்கு அதிகம் வைக்க பிடிக்காது நண்பர்களே. புளி குழம்பு வச்சோன்னா மறுநாள் வச்சுக்கலாம். சாம்பார்னா டெய்லி வைக்க வேண்டியதாக இருக்குது. முத நாள் வச்ச சாம்பார் மறுநாள் இறங்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? புளி குழம்புனா 5 நாள் நான் சாப்பிடுவேன். புளி குழம்பு, புளிச்சக்கீரை அதெல்லாம்.
முடியுமா? எடுத்து போய் பண்ணி வச்சுக்க.
கோப்பா, கீழே இறங்கி போயிரு.
என்னது, என்னது? சாட்டை எடுத்து இதில் போடணும். அதை நான் போட்டு விடுறேன், போட்டு. இதை எடுத்து குடி. அவனுக்கு ஒரு சட்டி எடுக்கணும், குடி. அது ஆத்தின டம்ளர் தான், நல்ல டம்ளர். அப்பா, குழம்பு கூட்டி வச்சாச்சு நண்பர்களே. உப்பு மிளகாத்தூள் போட்டால் இனிமேல் குழம்பு தான். கொஞ்சோண்டு புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியதான். தொட்டுக்க தான் செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. கடைக்கு போயிட்டு வரணும். போய் தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு காயெல்லாம் ஏற்கனவே அரிஞ்சு அலசி வச்சுருக்கேன். இது நம்ம வீட்டுக்கு
என்ன, என்ன இறங்குற?
ஓடுவான். ஏன்டா பார்க்க போற? இங்கே உட்காந்துக்க.
குழம்பு கூட்டி வச்சாச்சு நண்பர்களே. குழம்பு வந்து சாம்பார் வந்து சூப்பராக இருக்குது. எல்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பு உரப்பு எல்லாமே. நம்ம வந்து கொஞ்சோண்டு லைட்டாக புளி ஊற்றி இனிமேல் தாளித்து அதே வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். டைம் ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, வீடு வாசல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். சரி, ஓகே நண்பர்களே, உங்கவுங்க வீட்டில் வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.